வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கள் துறை, அது சம்மந்தமான தகவல் தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் எப்போது வரும் அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், 20ஆம் தேதிக்கு மேலே வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு வாரத்தில் ஹால் டிக்கெட் அப்படின்றது பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய நண்பர்கள் ஹால் டிக்கெட் வருமா, எக்ஸாம் வந்து போஸ்ட்பாண்ட் ஆகுமா, இன்னும் வந்து தள்ளி போகுமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்குறீங்க. ஸோ 100% வந்து எக்ஸாம் தள்ளி போகிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது இல்லவே இல்லை. ஸோ 100% எக்ஸாம்ஸ் அப்படின்றது நடக்கும். எதுக்காக, அதாவது இதை ஜஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணியிருக்கிற கேண்டிடேட்ஸோட எண்ணிக்கை வந்து மிக குறைவு, இருக்கிறவங்களையும் படிக்க விடாமல் பண்ணலாம் அப்படின்ற காரணத்தினால நிறைய டைவெர்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்க. அதாவது தேர்வு வராது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து படிக்க மாட்டீங்க, அடுத்த தேர்வு டிலே ஆகும் அப்படின்னு சொன்னால் படிக்க மாட்டீங்க, ஹால் டிக்கெட் வராதுன்னு சொன்னால் படிக்க மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி அதாவது அடுத்தவங்களை படிக்க விடாமல் டைவெர்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகளோ அதை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் காதில் வாங்காமல் உங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் அப்படின்றது படிக்கிறதுல உங்களோட கவனத்தை வந்து செலுத்துங்க. ஏன்னா என்ன சொல்கிறது, காம்படிஷன் அப்படின்னு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி. ஒரு டிஎன்பிஎஸ்சிலலாம் 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க, 15 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இப்போ குரூப் 4லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த குரூப் 4 லெவலுக்கு வந்து இங்கே வந்து இருக்க போகிறதில்ல. வெறும் ஆயிரக்கணக்கான நபர்கள் தான் இதுக்கு அப்ளைவே பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப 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 குறைவான எண்ணிக்கை அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து ஜாப் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல நிறைய இருக்குது. ஸோ நம்ம தான் வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணி நல்லா யூஸ் பண்ணிக்கணும். ஸோ ஹால் டிக்கெட் 25ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. கடைசி 5 நாட்களில் கூட அவங்க கொடுப்பாங்க. ஏன்னா எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால் ஹால் டிக்கெட் வரதில் எந்த ஒரு தாமதமும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதை விட்டுட்டு நான் இன்னும் படிக்காமல் இருக்கிறேன், ஹால் டிக்கெட் வராமல் இருக்குது, நிறைய அதாவது நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கான விஷயங்களை வந்து அவங்க நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. பட் அதையே நம்ம ஃபோக்கஸில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதனால் படிக்காமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் தேவையில்லாமல் குழம்புறதை ஃபஸ்ட்டு நிறுத்திங்க. அதே போல் நம்ம வந்து இதுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவை அப்படின்ற நபர்கள் டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கேட்குங்க. அதாவது டீட்டெயில்ஸ் மீன்ஸ் நீங்கள் வந்து பெய்டு மெட்டீரியல் டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னா 700-உம், டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் அப்படின்னா 600-உம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் ஜிபே நம்பர். இதுக்கு பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பிடிஎஃபாகவே கொடுத்துருவோம். ஏன்னா ஆஃப்லைனில் நம்ம மெட்டீரியலாக ப்ரொவைட் பண்ணுறது அப்படின்றது அது வந்து ரீச் ஆகிறதுக்கு ஒரு 2 நாள் வந்து ஆகிடும். ஸோ அதனால் நம்ம ஆன்லைனில் பிடிஎஃபாக கொடுக்குறோம். ஸோ வித்தின் 2 மினிட்ஸில் நீங்கள் பே பண்ணால் வித்தின் 2 மினிட்ஸில் உங்கள் கையில் வந்து மெட்டீரியல் அப்படின்றது இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம அப்போ இருந்து பே பண்ண அடுத்த நிமிஷத்துலேருந்து நம்ம படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த மெத்தடில் வந்து நம்ம கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் படிக்க வேண்டிய பாடம் எதை படித்தா வந்து நல்ல மார்க் எடுக்கலாம் அப்படின்னா நம்ம ஜிஎஸ்ஸையும் நம்மளுடைய சப்ஜெக்ட் பேப்பர், அதாவது நம்ம சிவிலாக இருக்கலாம், மெக்கானிக்கலாக இருக்கலாம், எலக்ட்ரிக்கலாக இருக்கலாம், எலக்ட்ரானிக்ஸ் இருக்கலாம், அந்த மாதிரி என்ன சப்ஜெக்ட் வேணாலும் இருக்கலாம். ஸோ அதில் வந்து அந்த சப்ஜெக்ட்டுக்கு உங்களோட மெயின் பேப்பருக்கு வந்து நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் அப்படின்றது கொடுக்கணும். ஸோ அது கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து எலிஜிபிள் ஆக முடியாது. ஏன்னா அதில் மெயின் சப்ஜெக்ட்டுக்கு வந்து நமக்கு வந்து 300 மதிப்பெண்கள் அப்படின்றது கொடுக்குறாங்க. இந்த 300 மதிப்பெண்களும் ப்ளஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு 150 மதிப்பெண்கள், மொத்தமாக 450 மதிப்பெண்கள் தான் கட் ஆஃப்க்கு எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் நடக்கிற ப்ரொசீஜர், அதாவது இன்டர்வியூ, அதெல்லாம் அடுத்து பார்த்துக்கலாம். 450 மதிப்பெண்கள், அதில் வந்து நீங்கள் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து அடுத்த ப்ராசஸ் அப்படின்றது நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பர்லேயும் ஜென்ரல் சயின்ஸ்லேயும் நல்ல மதிப்பெண்களை வாங்க பாருங்கள். இருக்கிற 10 நாட்களில் நம்ம வந்துட்டு தமிழ் ஃபோக்கஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா தமிழ் வெறும் எலிஜிபிலிட்டி தான் கேட்குறாங்க. ஒரு 100 கேள்விகள் இருக்கும், அதில் 40 கேள்விகள் நம்ம சரியாக போடணும். நீங்கள் ஏபிசிடின்னு எதை சூஸ் பண்ணாலும் 100ல் 30 வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீதி ஒரு 10 கொஷின் மட்டும்தான் நீங்கள் வந்து இதுக்காக எஃபர்ட் போட்டு படிக்கணும் அப்படின்றது வெறும் 10 கொஷின் தான். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் தமிழை இது பண்ணிவிட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு மீதியை படிக்க பாருங்கள். ஓரளவுக்கு எனக்கு தமிழ் சுத்தமாக தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக எலிஜிபிள் ஆகி தான் ஆகணும், அதை படித்து தான் ஆகணும். கொஞ்சம் சுமாராக தெரியும் தமிழ் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற நபர்கள் தாராளமாக தமிழை அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட சப்ஜெக்ட் பேப்பரை ஃபோக்கஸ் பண்ணலாம். அதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. ஜென்ரல் ஸ்டடீஸும் சப்ஜெக்ட் பேப்பரும் மிக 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 முக்கியமான ஒன்று. அதை வந்து தவிர்த்துறாதீங்க. ஏன்னா அதில் மட்டுமே 450 மதிப்பெண்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான நல்ல ஒரு சான்ஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அதே போல் யாராவது உங்களை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக, படிக்கிறதுலேருந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக எக்ஸாம்ஸ் டிலே ஆகும், லேட் ஆகும், இன்னும் வந்து ஹால் டிக்கெட் கொடுக்கல, இதுக்கப்புறம் ஹால் டிக்கெட் கொடுத்தா அவங்க எக்ஸாம் எப்போ வைக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டாங்கன்னா அதை தயவு செஞ்சு காது கொடுத்து கேட்காதீங்க. அதே போல் நம்ம வந்து இந்த 10 நாள் ஃபோக்கஸ் பண்ணுறதுல மட்டும்தான் நம்மளோட லைஃப் அப்படின்றது இருக்குது. ஏன்னா இந்த வெறும் 10 நாள், இந்த 10 நாளில் நீ என்ன செய்கிறியோ அதுதான் உன் லைஃப் அப்படின்ற மாதிரி தான். ஸோ அதனால் 10 நாளில் யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு, அதாவது நம்ம ஹால் டிக்கெட் வராதோ, எக்ஸாம் நடக்காதோ அப்படி இப்படின்னு டைவெர்ட் பண்ணி நீங்கள் யோசித்து கவலைப்படுறதுனால 5 பைசா கிடையாது, 5 மார்க்கு கூட பிரயோஜனம் கிடையாது. ஸோ எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஸோ நீங்கள் வருத்தப்படுறீங்களா, வருத்தம் எக்ஸாம் முடிச்சுட்டு வருத்தப்படுங்க, அழுவுங்க, என்ன வேணால் பண்ணிக்கிங்க. பட் அதெல்லாம் எக்ஸாம் முடிச்சுட்டு பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடாதீங்க. அதை தான் எல்லோரும் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களோட ஃபோக்கஸ், அதாவது நம்மளை டைவெர்ட் பண்ண ஒருத்தனை ஓகே, நம்ம 2 பேரும் ஒரே கேட்டகரியில் இருக்கோம், நீங்கள் தான் எனக்கு போட்டி அப்படின்னா அந்த போட்டியால் எப்படி காலி பண்ணணும். ஸோ நம்மளோட வீக்னஸ் தெரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட அட்டாக் பண்ணுவாங்க. யாராவது ஏதாவது அப்ளை பண்ணும்போது மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதை சொல்லி சொல்லி சொல்கிறது. அப்படி இல்லையா எக்ஸாம் வராது அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா எக்ஸாம் வராதுன்னு சொன்னால் அவங்க படிக்கிறதுலேருந்து டைவெர்ட் ஆகிட்டு படிக்காமல் இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் வந்து டைம் இழுக்கும். திடீர்னு ஹால் டிக்கெட் விட்டதுக்கப்புறம் ரொம்ப பதட்டமாவாங்க. ஹால் டிக்கெட் வந்துருச்சேன்ற பயத்தில் 2 நாள் படிக்க முடியாது. இப்படியே இந்த 10 நாளும் போயிடும். அதுக்காக தான் அதை இந்த மாதிரியான ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு அதை வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு படிக்கிறதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எது பண்ணுறதா இருந்தாலும், கவலைப்படுறதா இருந்தாலும் சரி, எது பண்ணுறதா இருந்தாலும் சரி, எக்ஸாமை முடிச்சுட்டு பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸாம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஒரு முறை வந்திருக்கு, இதை யூஸ் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்கல, நான் போயிடுச்சு, என்னால் அதுக்கப்புறம் 2 மார்க் கம்மியாக இருக்குது, 3 மார்க் கம்மியாக இருக்குது, 5 மார்க் கம்மியாக இருக்குன்னு என்ன வருத்தப்பட்டாலும் எந்த யூஸும் கிடையாது. ஸோ அதே போல் படிக்கிறவங்க என்ன படிக்கிறோங்கிறத தெரிஞ்சு படிங்க, மார்க் எதில் வரும் அப்படின்றத தெரிஞ்சு படிங்க. சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்தை படிச்சுக்கிட்டு அங்கே போயிட்டு மார்க் வரலன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஸோ தயவு செஞ்சு மறுபடியும் சொல்கிற ஒரே விஷயம், எதில் என்ன மார்க் இருக்குது, நம்ம எதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இருந்து படிச்சிங்கனாலும் கண்டிப்பாக படிக்க முடியும். நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் MCQ கொஷினாக தான், கொஷின் ப்ளஸ் ஆன்சர் அப்படின்ற மாதிரி தான் கொடுக்குறோம். ஸோ 10 யூனிட்டுக்கு நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் உங்களால் ஈஸியாக படிச்சிட முடியும் இந்த 10 நாட்கள்லேயே. நம்ம எம்சிக்யூ கொடுக்குறதுனால மினிமம் நம்ம கொடுக்குற கொஷின்ஸை மட்டும் பார்த்துட்டு போனாலே அங்கே ஒரு 250 மதிப்பெண்களுக்கு மேலே நம்ம கொடுக்குற கொஷின்ஸ்லேருந்தே வரதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.